அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தனி பாலஸ்தீனத்தை நோக்கி பயணம் 488 18வது நாள், 400 போர் என்று வந்தால் 488வது நாள். இது பற்றிய தகவல்கள் வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கேட்டுக்கிட்டோம். இதில் இப்போ ஈரானை பற்றி சில தகவல்கள். ஈரானுடைய அணு ஆயுத உலைகளை தாக்க வேண்டும். அந்த சாக்கில் ஈரான் அமைதி வழிக்காக பயன்படுத்துகின்ற அணுசக்திகளையும் தாக்க வேண்டும் என்பது இஸ்ரேலுடைய நீண்ட நாள் திட்டம், சதி. இதை அமெரிக்கா கொண்டு நிறைவேற்ற வேண்டும் என்பது இப்பொழுது அமெரிக்கா சென்றிருக்கக்கூடிய நெதன்யாகுவினுடைய மிகப்பெரிய திட்டங்களில் ஒன்று. ஏனென்று சொன்னால் அவனுடைய பாணியில் ஈரான் தான் ஹூத்திஸுக்கு பின்னால் இருக்கிறது, ஹமாஸுக்கு பின்னால் இருக்கிறது, அடுத்து லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாவுக்கு பின்னால் இருக்கிறது. ஈரான் இருக்கிற வரைக்கும் இஸ்ரேல் நிம்மதியாக இருக்க முடியாது, பாதுகாப்பாக இருக்க முடியாது என்று ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அலி காமனி அவர்கள் இஸ்ரேலில் இருப்பவர்களெல்லாம் கிரீன்லாண்டுக்கு அனுப்பிவிட்டால் பிரச்சனை தீர்ந்து விடும் என்று சொல்லி இருப்பது, இதையெல்லாம் வைத்துக்கொண்டு அமெரிக்காவை எப்படியாவது களத்தில் இறக்கி ஈரானை தாக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய சதித்திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக போனார். ஆனால் ட்ரம்ப் பேச்சோட பேச என்ன சொல்லிட்டாருன்னா, அமெரிக்காவுக்கு நாங்கள் ஈரானுக்கு maximum pressure, the policy of maximum ப்ரெஷர்னா அதுக்கு இப்போ பேர் வச்சிருக்காரு ஈரானுடைய வெளி விவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி. இந்த மேக்சிமம் ப்ரெஷர் இது வரைக்கும் இவன் ஒன்றும் எடுபடலை. நீ 79 80 இருந்து இஸ்லாமிக் ரிபப்ளிக் ஆஃப் ஈரான் வந்ததுல இருந்து நீ பொருளாதார தடை, மேக்சிமம் ப்ரெஷரு, இன்னும் என்னமெல்லாம் உண்டோ எல்லாம் செய்து பார்த்துட்ட. உன் ப்ராக்சி இஸ்ரேலை விட்டு எப்படியெல்லாம் எங்கள் பிளான்டெல்லாம் தாக்க முடியுமோ அப்படியெல்லாம் தாக்கி பார்த்த, அவ்வளவுத்தையும் தாண்டி நாங்கள் இன்று அணுசக்தியில் வளர்ந்து இருக்கிறோம். 4 சயின்ஸை அதில் டெவலப் பண்ணியிருக்கோம். அணு ஆயுதம் என்பது எட்டி பிடிக்கக்கூடிய தூரத்தில் தான் இருக்கிறது. நாங்கள் தேவைப்பட்டால் எப்பொழுது வேண்டுமானாலும் தயார் செய்து கொள்வோம். உன்னுடைய மேக்சிமம் ப்ரெஷர் வேலை செய்யாது அப்படின்ட்டார். உடனே அந்தர்பல்ட்டி அடித்து ட்ரம்ப்பு, நான் வந்து ஈரானோட பேசுவேன், நியூக்ளியர் இதை 1914-15 இவன் தான் அந்த நியூக்ளியர் டீலை வந்து உடைச்சான். அதை பயன்படுத்திக்கிட்டு நான் எந்த ஒப்பந்தத்துக்கும் கட்டுப்பட்டவன் இல்லைன்னு ஈரான் கடகடா வளர்ந்துட்டான். இப்போ திரும்ப ஒரு ஒப்பந்தத்தை போட்டு கட்டுப்பாட்டுக்குள்ளால் கொண்டு வருவேன் என்று ஒரு அந்தர்பல்ட்டி அடித்து இருக்கிறார். ஆகவே ட்ரம்ப் அந்தர்பல்ட்டி அடிப்பதில் மகத்தானவர், ஏன்னா மானங்கெட்டவர் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதே போல அவர் இந்த வெளியேற்றும் திட்டங்களிலும் அந்தர்பல்ட்டி அடிப்பார். காசாவுடைய விவகாரத்திலும் அப்படி அப்படியே நெதன்யாகு அங்கிருந்து புறப்பட்டு வந்தோடனே வேற மாதிரி பேசுவார். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம்.